நேற்று கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர் தான் உலகத்திலேயே சிறந்த நாடு தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே சிறந்த பெண்களுக்கு பாதுகாக்கான பாதுகாப்பான ஒரு இடம் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர்ல இரவு பதினோரு மணிக்கு ஐடியில் வேலை பார்க்குற ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது மூன்று பேர் ஏற்கனவே மொபட், திருட்டு மொபட்டை எடுத்துட்டு வர்றாங்க, திருடிட்டு வர்றாங்க. அருவாளை வச்சு அந்த ஆண் அந்த ஆண் மேலே தலையில் வெட்டுறாங்க, மயங்கி கீழே வர்றார். அந்த பெண்ணை கரகரன்னு இழுத்துட்டு போறாங்க மூன்று பேர். நல்ல கஞ்சா போதை, ஆடைகளெல்லாம் அவித்து அவர்களை என்ன பண்ண பாலியல் பலாத்காரம் பண்ணி அப்படியே முள் புதரில் போட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு போலீஸ், இவன் வந்து பையன் பேசுறான், போன்ல எடுத்து பேசின உடனே போலீஸ் பதினோரு மணிக்கு வர்றாங்க. பதினோரு மணிக்கு வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்க்காங்க, அந்த பெண்ணை எங்கேயுமே காணலை. அதன் பிறகு நாலு மணிக்கு நிர்வாணமாக எழுந்திருச்சு வந்து தப்பிச்சம் பொழைச்சம்னு வந்து, அதுவும் கோயம்புத்தூர்ல சிட்டியில நகர்ப்புறத்தின் நடு மையத்தில் நடக்கிற இந்த சம்பவம் எவ்வளவு துயரமான சம்பவம். ஒரு பெண்ணை பெற்ற தாய்க்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், ஒரு பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும். இதை பாதுகாக்க வேண்டியது யார்? சட்டத்தின் ஆட்சியை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் அல்லவா? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தானே இதை பாதுகாக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள். சரி, சூசைட் பண்ற நகரம் எது அதிகம்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு பத்து பேர் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சூசைடினுடைய தலைநகரமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.